Welcome to M P S Official. இன்றைக்கி நம்ம என்ன என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா சர்ஜ் அரெஸ்டர் பற்றி பார்க்க போகிறோம். சர்ஜ் அரெஸ்டர் வந்து இபிஎம்எஸ்ல வந்து அலாம் சிக்னல் வருது. அந்த சிக்னல் வந்து எதனால் வருதுங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ரெண்டாவது வந்து அந்த அரஸ்டரை வந்து நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறோம். அந்த அந்த டிவைஸ் நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம புது டிவைஸ் நம்ம வந்து மாட்ட போகிறோம். அதை என்ன பிரச்சனை அப்படின்னா L one L two L three phase வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. பட் இந்த EBMS பார்த்திங்கன்னா இபிஎம்எஸ்லேருந்து ஃபால்ட் அலாம் வருது. ஸோ அதை வந்து நம்ம என்னங்கிறத பார்க்க போகிறோம். எஸ்சிஆர்லேயே வந்து அந்த டிவைஸ் வந்து எப்படி நம்ம அந்த அலாம் கிளியர் கிளியர் ஆகுது அப்படிங்கிறதையும் நான் டீட்டெயிலாக நான் வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து subscribe பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்க்க போகிறோம்னா இந்த சர்ஜ் அரெஸ்டர் வந்து இந்த டிவைஸ் வந்து வேறு ஃபால்ட்டு ஃபால்ட் எல்லாம் வருது. ஆனால் உங்களுக்கு வந்து த்ரீ ஃபேஸுமே உங்களுக்கு வந்து ஓகே தான் இப்போதைக்கு. ஆனால் நம்ம இபிஎம்எஸ்சில் பார்த்தோம்னா இது வந்து ஃபால்ட் எல்லாம் வருது. அதனால் இந்த அரஸ்டர் வந்து நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறங்கிறத உங்களுக்கு வந்து பார்க்கலாம்.
இது வந்து எஸ்சிஆர். எஸ்சிஆரில் இந்த இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு வந்து அரஸ்ட் வந்து நார்மலாக இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஒன்று வரும். இப்போ வந்து ஜீரோவில் இருக்குது. அதனால் இந்த அலாம் வரன்றது வராதனால தான் வந்து நம்ம இந்த அரஸ்ட் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து subscribe பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து இந்த டிவைஸோட பவர் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பிரேக்கரை ட்ரிப் பண்ணியாச்சு.
ஓகே, ட்ரிப் பண்ணோன்னா அரஸ்ட் வந்து பவர் ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி வேறு அரஸ்ட் வந்து நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். இப்போ நியூ அரஸ்ட்டு இது வந்து நம்ம மாற்ற போகிறோம். இந்த கவரை ஓப்பன் பண்ணிட்டு இந்த கேபிள் வந்து இதில் தான் வந்து நம்ம கனெக்டிங் பண்ணுறது. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த இருக்குங்க. இதெல்லாம் வந்து EBMS ஸ்டேட்டஸ் பாயிண்ட் வந்து நம்ம வந்து எடுக்கிறது. அதுக்காக தான் நம்ம இந்த கவரை வந்து ஓப்பன் பண்ணுறோம். இந்த நாலு கேபிள் தான் வந்து இபிஎம்எஸ் போகிற கேபிள். அதாவது ஒரு கேபிள் வந்து ஓப்பன் பண்ணி நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு. அடுத்து இது வந்து எஸ்சிஆர் போகிற கேபிள். அதேமாதிரி இந்த பக்கமும் வந்து டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம எஸ்சிஆர் வந்து அது போகிற கேபிள் வந்து ஓப்பன் பண்ணிடலாம். இது வந்து புது சக்ஸஸ்ட்டு சேம் அதே மாதிரி தான் நமக்கு எப்படி கழட்டணுமோ அதே மாதிரி நம்ம மாட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் மாட்டுறோம். அது மாட்டினதும் அதே மாதிரி நம்ம எஸ்சிஆர் போகிற கேபிள் ரெண்டாவது கேபிள் மாட்டுறோம். அதே மாதிரி
இந்த பக்கம் உள்ள எஸ்சிஆர் இருக்கிற கேபிளையும் நம்ம வந்து வந்து மாட்டிட்டோம்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு, அடுத்து வந்து எஸ்சிஆர் போகிற பாயிண்ட்டு ரெண்டையும் மாட்டிட்டு இந்த கவரை மாட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன் டைம் வந்து கேபிள் வந்து இழுத்து பார்த்துக்கோங்க, நல்லா டைட்டாக மாட்டியிருக்கா எனக்கு. டைட்டாக மாட்டினதுக்கப்புறம் அந்த கவரை வந்து இது பண்ணிடலாம், டைட் பண்ணிடலாம். டைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம பேனல் வந்து இன்ஸ்டால் பண்ண வேண்டியதான். ஒன் டைம் எல்லா கேபிளையும் வந்து நல்லா செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக மாட்டிருக்கோம். புது அரசுல வந்து ஒரு பக்கம் தான் ஒரு பக்கம் தான் வந்து டியூப் மார்க் போட்டுருப்பாங்க, இன்னொரு பக்கம் வந்து டியூப் மார்க் போட்டுருக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து பேனலில் மாட்டுறதுக்கு முன்னாடியே எல் ஒன் கேபிளுக்கு நேராக இந்த L one tube mark, L டூக்கு நேராக எல் டூ, எல் த்ரீக்கு நேராக எல் த்ரீ. இது வந்து வந்து ஒயிட் வந்து ஒயிட் வந்து எதுக்கு கொடுப்பாங்கன்னா இது வந்து நியூட்ரல். அதனால தான் உங்களுக்கு நியூட்ரல் உங்களுக்கு தெரியும். இது வந்து எர்த்து கேபிள் வந்து உங்களுக்கு வந்து எர்த்து கேபிள். இந்த L one L two L three மட்டும் நீங்கள் வந்து டியூப் மார்க் வந்து பேனலில் வந்து டிவைஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் போட்டுருங்க. கேபிள் டைலாம் போட்டு கட் பண்ணிட்டு டைட் பண்ணிட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டுபிடிக்க முடியாது. அதனால் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். முன்னாடியே வந்து நீங்கள் டியூப் மார்க் எல்லாமே போட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பேனலில் வந்து இன்ஸ்டால் பண்ணிடலாம். இப்போ வந்து சக்ஸஸ் வந்து நான் பேனலில் இன்ஸ்டால் பண்ணேன். இன்ஸ்டால் பண்ணிட்டு கேபிள் டைலாம் போட்டு கேபிள்லாம் அந்த நைஸாக கட்டி கொண்டாந்து கட்டணும். கட் கட்டி வந்ததுக்கப்புறம் நான் முன்னாடியே வந்து நான் டிவைஸ் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் டியூப் மார்க் போட்டனால எனக்கு வந்து ஈஸியாக இருக்குது. நான் தனித்தனியாக கேபிள் வந்து பிரித்து கட்டியாச்சு. இது வந்து இந்த ஸ்லீவ் நான் எடுத்து கட் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் நான் கேபிள் தண்ணி எடுத்து நான் டைட் பண்ணுறேன். எர்த்தை வந்து எர்த்தில் எம்சிசிபியில் வந்து L one L two L three இருக்கும். நியூட்ரல் வந்து அது வந்து டேரெக்டாக கொடுத்துருப்பாங்க. அந்த நியூட்ரல் வந்து தனியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நியூட்ரல் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி டைட் பண்ணிடலாம். இப்போ நான் அந்த கேபிள் லாக்கு எல்லாமே வந்து கிடச்சதுக்கப்புறம் நீங்கள் ஒன் டைம் வந்து இழுத்து பார்த்துக்கோங்க, லூஸாக இருக்கா அப்படின்னு இழுத்து பார்த்துக்கோங்க. இழுத்து பார்த்துட்டு நீங்கள் வந்து பேனலில் வந்து டைட் பண்ணிட வேண்டியதான். எம்சிசிபி வந்து எல் ஒன் எல் டூ வந்து டைட் பண்ணிட்டு நீங்கள் டைட் பண்ணுற ஸ்க்ரூவே வந்து என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா டைட்டாக வந்து நான் ஃபுல் டைட் பண்ணிடுறேன். இல்லை அப்படின்னா உங்களுக்கு பவர் ஆஃப் ஆகும், லூஸாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து வெடிக்க கூட உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லா டைட் வந்து ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. நியூட்ரல் வந்து நியூட்ரல் வந்து டேரெக்டாக வரும். அதனால் உங்களுக்கு கேர்ஃபுல்லாக டைட் பண்ணுங்க. ஏன்னா மெட்டலில் பட்டது அப்படின்னா உங்களுக்கு இன்கமிங் வந்து ஆயிடும். அதனால் அதெல்லாம் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து இன்ஸ்டால் பண்ணியாச்சு. அதுக்கு நம்ம பவர் ஆன் டேர்ன் ஆன் பண்ணிட்டு நம்ம இந்த எஸ்சிஆர் போயிட்டு அந்த அலாம் வந்து கிளியர் இப்போ வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நம்ம எம்சிசிபிக்குள்ள சேஃப்டி கவர் எல்லாமே நம்ம வந்து டைட் பண்ணிடுறோம்னா எர்த்துக்கு பார்த்தீங்கன்னா எர்த்தோட கவரையும் போட்டுருங்க. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணி முடியாச்சு. அடுத்து வந்து நம்ம பவர் ஆன் பண்ணுறது மட்டும்தான். இப்போ வந்து நம்ம வந்து பவர் ஆன் பண்ண போகிறோம் டிவைஸ்க்கு. பவர் ஆன் பண்ணிட்டோம். இப்போ வந்து டிவைஸ்க்கு வந்து பவர் வந்துருச்சு. அடுத்து நம்ம எஸ்சிஆர் பாயிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது பதினாறாவது பக்கத்தில் வந்து உங்களுக்கு வந்து பாயிண்ட் வந்து கிளியர் ஆயிடுச்சு. இந்த பாயிண்ட் கிளியர் ஆயிடுச்சு வந்துடும். ஜீரோவில் முன்னாடி வந்து ஜீரோவில் வந்திருக்கும். இப்போ வந்து ஒன்று வந்துருச்சு. ஒன்று வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபால்ட் அலாரம் வந்து கிளியர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஓகே, ஃபால்ட் அலாரம் உங்களுக்கு வந்து கிளியர் ஆயிடுச்சு. இந்த உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா subscribe பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், like பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.